கோலாகலமாக கொண்டாடுகின்றான். அல்லாஹ் இந்த மாதத்தை கோலாகலமாக மக்களுக்கு நிறைய நன்மைகளை ஆஃபர் போட்டுக்கிட்டே இருக்கான். நம்ம ஆட்களை பாருங்க, ஆடி கழிவுன்னு எங்கேயாவது போட்டா முத நிக்கிறது 4 தொப்பி 2 புர்காவும் தான் நிற்கும். ஏன்? கம்மியா எங்க கிடைக்குதோ வாங்கி ஓடுறதுக்கு யாரும் தான் ரெடியா இருக்கும்? நம்ம தான் ரெடியா இருக்கோம். ஆனா இந்த ரமலானுடைய மாதத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான ஆஃபரை கொடுக்கிறான். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், யாரு ரமலானுடைய மாதத்தில், சகோதரர்களே உங்கள் சிந்தனைகளை வேற எங்கும் தயவு செஞ்சு செலுத்தாதீர்கள், ரமலான்ல அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பயானை நீங்க கேட்கணும். உட்கார்ந்து உறங்கிக்கிட்டு ஜும்மா முடிஞ்சு என்ன செய்யலாம், எப்படி சாப்பிடலாம், எங்க போகலாம், அடுத்தடுத்து என்ன வேலை இருக்குன்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. இந்த ரமலான்லயாவது கொஞ்சமாவது திருந்தி நல்ல அமல் செய்யணும். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான். ரமலானுடைய மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யார் ஒரு சுன்னத்தை தொழுகின்றாரோ, யார் ஒரு சுன்னத்தை தொழுகின்றாரோ, 2 ரக்காய் வருமா? யார் ஒரு சுன்னத்தை தொழுகின்றாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மையை பெற்றுக் கொள்வார். சுபஹானல்லாஹ். ஃபர்ல் தொழுகிறது நீங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு. சுபு ஃபர்லு, லுஹர் ஃபஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா வரை எவ்வளவு சிரமமா இருக்கு. வேலைகள்லையும் வெட்டியான வேலைகள்லையும் வேணான காரியங்களையும் இன்னைக்கு நம்ம நேரத்தை போக்கிக்கிட்டு எவ்வளவு சிரமப்படுறோம். ஆனா இந்த நோன்பு மாசத்துல நாளை கழிச்சு வரக்கூடிய ரமலான்ல 2 ரக்காயத்து சுன்னத்து தொழுதா ஒரு ஃபர்லு நன்மை. இது சின்ன ஆஃபர். இது என்னது? சின்ன ஆஃபர். அல்லாஹ் அடுத்து பெரிய ஆஃபர் ஒண்ணு கொடுக்கா. ஏன் இதெல்லாம் கொடுக்கா தெரியுமா? அப்பமாவது சில நபர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும், அப்படியாவது சில நபர்கள் மறுமைக்கான நன்மையை தேடிக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வின் அருளின் பக்கம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவ்வளவு ஆஃபர்களை அல்லாஹ் கொடுக்கிறான். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் யார் ரமலான் மாதத்தில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றுகின்றாரோ, நோன்பு வச்சுட்டு சகரு சாப்பிட்டுட்டு ஒரு 6 மணிக்கு உறங்கிட்டு திரும்ப இஃப்தார் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு அடிச்சோம் பிடிச்சோம் நோம்பு கஞ்சியை வாங்கி வடகடையில போய் அவசர அவசரமா நின்று வடையை வாங்கி அவசர அவசரமா நோம்பை திறந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய சில கெட்ட பழக்கங்கள் இருக்கும். அதுல வேற ஒரு பெருமை, நோம்புல நான் சகருக்கு அப்புறம் ஒன்றும் இஃப்தாருக்கு அப்புறம் ஒன்று மட்டும்தான் போடுவேன், அதுக்கு மேல என்ன செய்ய மாட்டேன், போட மாட்டேன்னு ஒரு பெருமையை அடிச்சுட்டு தராவி தொழும் போது அங்க நின்று வெளியே நின்று பேசிட்டு லாஸ்ட் ஒரு 8வது சலாம்ல உள்ள வந்துட்டு சாயா மிச்சர் குடிச்சிட்டு முடிஞ்சு போச்சு. நம்ம நோம்பு இதுவரையும் அப்படிதான் கழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிதானே கழியுது.
ரமலான் மாதத்திலும் கூட பள்ளிகள் வெறிச்சோடிதானே காணப்படுகிறது. ரமலான் மாதத்திலும் கூட பள்ளி உறங்கிக் கொண்டேதான் இருக்கிறது இல்லையா? அப்ப சகோதரர்களே, நீங்க நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். எத்தனையோ நாட்கள் நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள். நீங்கள் இந்த ரமலானை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யார் ரமலான்ல ஒரு ஃபர்து தொழுகையை நிறைவேற்றுகின்றாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் 70 ஃபர்து தொழுகையை நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும். ஒண்ணுக்கு எத்தனை? ஒண்ணுக்கு எத்தனை? 70. அப்ப 70 அஞ்சால பெருக்கினா எவ்வளவு வருது? டக்குன்னு சொல்லுங்க. 350 தொழுகை இல்லையா? ஒரு நாளையில 350 ஃபர்லை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு இந்த ரமலானுடைய மாதத்துல கொடுத்திருக்கான்னு சொன்னா, இந்த ரமலானை அடைவதற்கு நம்ம தயாரா இருக்கோமா? நாளை கழிச்சு நோன்பு வரப்போகுதுன்னு தெரியுமா நமக்கு? தெரியுமா? தெரியும். நோன்பு வரப்போதும் தெரியும், கஞ்சி ஊத்த போறதும் தெரியும், சகர்ல யாரெல்லாம் சாப்பாடு வைக்க போறாங்கிறது எங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனா தொழுகைக்கு தான் எப்படி வரணும்னு தெரியல செத்து நீங்க சொல்லுவீங்க. கணித்திற்குரியவர்களே, அப்ப ரமலானுடைய